சூச்சுவோடு வரையலாம். ஹாய் நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் விலங்குகளை பிடிக்கும். இன்னைக்கு நாம ஒரு விலங்க வரைய போறோம். வாங்க ஆரம்பிக்கலாமா? என்னது? நன்றி. இந்த egg open பண்ணலாம். திறக்க போறேன், திறக்க போறேன், திறக்க போறேன். surprise! இது ஒரு ஒட்டகச்சிவிங்கி. ஏ! ஒரு ஒட்டகச்சிவிங்கிய வரையலாம். இப்போ ஒரு உடம்ப வரையலாம். இப்போ முகத்தை வரையலாம். இப்ப மீதி இருக்க கோடுகளை அழிச்சிடலாம். இப்ப கால்களை வரையலாம். இப்ப மீதி இருக்க கோடுகளை அழிச்சிடலாம். இப்போ கண்களை வரையலாம். இப்ப சிறு கொம்புகளை வரையலாம். இப்போ வாயை வரையலாம். இப்போ ஒரு வாழை வரையலாம். புள்ளிகளையும் வரையலாம்.
இப்ப நாம ஒட்டகச்சிவிங்கி வண்ணமயமாக்கலாம். இந்த ஒட்டகச்சிவிங்கி என்ன சொல்லும்? இந்த ஒட்டகச்சிவிங்கி ப்ளீட் ப்ளீட்னு சொல்லும். புது ஓவியங்களோடு மறுபடியும் சந்திக்கலாம். பாய் பாய். <laughs>